தருமபுரியில 103 அரிய வகை மூலிகை செடிகளை வனத்துறை சார்பில் பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வருது. இது குறித்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் பாரம்பரிய மாற்று மருத்துவ முறைகளுக்கான ஆயுஷ் துறையின் முன்னெடுப்பில் நாடு முழுவதும் மூலிகை பண்ணைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வனச்சரக கோடி அள்ளியில் 103 வகையான 5500 மூலிகைச் செடிகள் வளர்க்கப்படுகின்றன. பொதுவாக மூலிகைச் செடிகள் காடுகளிலும் மலைகளிலும் விரவி கிடப்பது இயற்கை. இங்கே அவற்றை சேகரித்து வளர்ப்பதோடு மட்டுமல்லாது மூலிகையின் தாவரவியல் பெயர், வழக்கில் உள்ள தமிழ் பெயர் மற்றும் அதன் பயன்பாடுகளை சிறு பலகையில் எழுதியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மூலிகை செடி வளர்க்குறாங்க. இது நம்ம வீட்டாண்ட இருந்தது மூலிகை செடி தான், அதுதான் மூலிகை செடி, அதே தான் ஃபாரஸ்ட்லேயும் வளர்க்குறாங்க. ஆனால் வந்து நம்ம வீட்டாண்ட இருக்கிற மூலிகை செடி இதுதானா என்ன ஒன்று எங்களுக்கு தெரில. அதனால் இப்போ வந்து ஃபாரஸ்ட்டில் போய் பார்த்த பின்னே தெரிஞ்சிச்சு இது வந்து மூலிகை செடின்னு.
ஆடாதொடை, முடக்கத்தான், கரிமுள்ளி, சங்குபுஷ்பம், பூலா, வெட்டிவேர், சிறுகுறிஞ்சான், ஆமணக்கு, நுணா, தூதுவளை, சர்பகந்தம், நொச்சி, சுண்டை, தும்பை, கற்பூரவள்ளி என ஒரு பெரும் பட்டியலே இருக்கிறது. ஒகேனக்கல் வரும் சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கும் வகையில் இந்த தோட்டம் இருப்பதாகவும் விவசாயிகளுக்கு இந்த மூலிகை செடிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்பட்டு வருவதாகவும் கூறுகிறார் மாவட்ட வன அலுவலர் திருமால்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பர்பஸ் எதுக்காக நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம்னா, வனத்தில் பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான மூலிகை குணங்கள் கொண்ட செடிகள் இருக்குது. பட் அதை நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கிறத ஒரே இடத்துல கொண்டு வந்து அசம்பிள் பண்ணுறது ஒரு விதம். இந்த ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணிவிட்டு நம்ம இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸு, இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, இங்கே இருக்கக்கூடிய பப்ளிக்லாம் கூட்டிகிட்டு வந்து இதனுடைய மருத்துவ குணங்களை வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறோம்.
ஆர்வமுள்ளோர் மூலிகைகளை சேகரிக்கவும் முறையான ஆய்வு செய்யவும் விரும்பினால் ஊட்டியிலுள்ள மூலிகை செடிகள் பாதுகாப்பு நிறுவனத்திற்கு அவர்களை அனுப்பி வைக்க இருப்பதாகவும் வனத்துறையினர் தெரிவித்தனர்.
இந்த இடத்துல வந்து நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய சில செடிகளை வந்து நம்ம வந்து மருத்துவ குணங்களை கொண்டுட்டோம். விவசாயிங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு விவசாயம் பண்ணி இதை வந்து அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரைனிங் வந்து வரப்போகிற பீரியடில் கொடுக்க போகிறோம். நர்சரி வந்து பார்த்திங்கன்னா பெண்ணாகரத்துலேருந்து ஒகேனக்கல் போகக்கூடிய ஒரு மெயின் ஏரியாவிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் ஏரியூர் ரோட்டில் பார்த்திங்கன்னா இருக்குது. இது ஒகேனக்கலுக்கு வரக்கூடிய டூரிஸ்ட்டுங்களும் வந்து இங்கே வந்து பார்க்குறதுக்கு வசதியாக இருக்குன்றதுனால தான் இந்த இடத்த செலக்ட் பண்ணி நம்ம இந்த இடத்துல எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம்.
அரிய வகை மூலிகை செடிகளை மீட்டெடுக்கும் வனத்துறையின் இந்த முயற்சியை பலரும் வரவேற்கின்றனர்.
வனத்துறையினர் 100க்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகைச் செடிகளை கண்டுபிடித்து கொடுத்துள்ளனர். இதை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்வது நம்மிடம்தான் உள்ளது. News18 Tamil Nadu, தருமபுரியிலிருந்து சுகுமார்.